வணக்கம், welcome to Tenkasi Properties. நாம் இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் நரசிம்மர் கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு 20 சென்ட் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது சுரண்ட ரோடு. இதுக்கு அடுத்து சிவன் கோயில் இருக்குது. அது கீழப்பாவூர் ரோடு, கீழப்பாவூர் பவர் ஸ்டேஷன் போகும். இது நரசிம்மர் கோயிலுக்கு உள்ளே போகிற ரோடு. சுற்றி தென்னை மரங்கள், ஒரு சூப்பரான ஏரியா, நல்ல நேச்சுராக இருக்கும். ஒரு தோட்டங்களுக்கு நடுவே ஒரு 20 சென்ட் லேண்டு. இந்த தார் ரோட்டு மேலே வந்துடும். கோயிலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே வந்துடும். கோயிலேருந்து 50 மீட்டர் தான் இருக்கும். 50 மீட்டருக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நல்ல தென்னை மரங்களுக்கு நடுவே ஒரு வீடு கட்டி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கு சூப்பரான இடங்க. இந்த க்ளீன் பண்ணி போட்டிருக்க இடம் தான் நம்ம இடம். ஸ்ட்ரைட்டாக போய்ட்டு உள்ளே வந்து இடம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. கோயில் எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு பாருங்கள். நம்ம இடத்துக்கு வடக்கு பக்கம் ஒரு இடத்துக்கு அடுத்த வடக்கோடி தார் ரோடு, அதுக்கு அடுத்து கொஞ்சம் வடக்கோடியாக ஒரு குளம் இருக்குது. இதுதான் நரசிம்மர் கோயில். தென்னிந்தியாவிலே 2 நரசிம்மர் கோயில் இருக்குது. அதில் இதுவும் ஒரு நரசிம்மர் கோயில். நம்ம இடத்துல இருந்து நரசிம்மர் கோயில் எவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு பாருங்கள். 50 மீட்டர் தான் இருக்கும். ரொம்ப பக்கத்துலேயே இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரோட் ஃப்ரண்டேஜ் 19 அடி இருக்குது. லேண்ட் வந்து ரோட்லேருந்தே நம்ம இடம் தான். ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இடம் உள்ளே போயிட்டு எக்ஸ்டெண்ட் ஆகுது. மொத்தம் 19 சென்ட் இருக்குதுங்க. அது சுரண்ட ரோடு, அதில் லெஃப்ட்டில் போகும். இது நம்ம இடத்துக்குள்ளே தென்னை மரங்கள் நிற்கிது. ஒரு 10 தென்னை மரங்கள் பெரிய மரங்களும் ஒரு 10 தென்னை மரங்கள் சின்ன தென்னை மரங்களும் நிற்கிது. ரோட்லேருந்தே 19 அடி ஸ்ட்ரைட்டாக வரைக்கும் போயிட்டு அப்புறம் லெஃப்ட் சைடு மொத்தமாக கிடக்குது இடம். ரோட்லேருந்து உள்ளே போகிற இடங்கள் மொத்தம் ஒரு 6 சென்டும், உள்ளே வந்து அதுக்கப்புறம் ஒரு 14 சென்ட்டும் இருக்குது. இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்குல்ல, இதுதான் இடம். சின்ன சின்ன மரங்களும் பெரிய மரங்களும் இருக்குது. மொத்தம் 14 சென்ட் இந்த பக்கம். ரோட்லேருந்து கனெக்டிவிட்டி ஒரு 6 சென்ட். சூப்பரான இடம். கீழப்பாவூர் நரசிம்மர் கோயிலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு கோயில் பக்கத்தில் உங்களுக்கு ஒரு லேண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். நம்ம இடத்துக்கு கொஞ்சம் பின்னாடி வீடுகள், கீழப்பாவூர் ஊர் கண்டினியூஸாக வந்துடும். கொஞ்சம் மேல் பக்கம் நரசிம்மர் கோயில், கொஞ்சம் வடக்கு பக்கம் ஒரு பழமையான சிவன் கோயிலும் இருக்குது. அதுக்கு மேல் பக்கம் ஒரு பெரிய குளம் இருக்குது. ஒரு சூப்பரான இடத்துல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. நம்ம ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் இருக்கிற வாழை மரங்கள் நம்ம இடத்துல ஒட்டுன பக்கத்தில் இருக்க இடம். நம்ம இடத்துக்கும் கிணத்து பாசனம் வந்துடும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணணுன்னாலும் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு சூப்பரான இடம், ஒரு கோயில் பக்கத்தில். ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள்.